Hello friends, good evening. நீங்கள் நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு காட்டுக்குள்ளே ஒரு சின்ன அட்வென்ச்சர் ட்ரிப் தான். இதுக்காக நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, குன்னூர் போயிட்டு ரிட்டன் அரவங்காடு, பழைய அரவங்காடு போகிற வழியில் இருக்கிற ஒரு காட்டு பகுதி வழியாக தான் ட்ராவல் பண்ண போகிறோம். இது ஒரு 8 o'clock shoot பண்ணது நேற்று நைட்டு. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த காட்டு பயணம் மிகவும் த்ரில்லிங்காக இருக்கும். அது மிட் நைட்டில் வந்தீங்கன்னா நீங்கள் எதிர்பாராததெல்லாம் பார்க்க முடியும். அதாவது நிறைய அனிமல்ஸ் நீங்கள் பார்க்கலாம். இந்த பாதை பார்த்தீங்கன்னா குன்னூர் டு ஊட்டி போகிற பாதை, மெயின் ரோடு தான் இது. அரவங்காடு தாண்டி வரும்போது இந்த மெயின் ரோடு நீங்கள் ட்ராவல் பண்ணலாம். இப்போ தான் நம்ம அந்த காட்டுக்குள்ளே என்ட்ரு ஆக போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரோடு பார்த்திங்கன்னா பார்க்கவே உங்களுக்கு த்ரில்லிங்காக இருக்கும். அதே சமயம் ரொம்ப ஆபத்தான ரோடாக இருக்கும். பார்க்க சாதுவாக இருக்கிற மாதிரி இருக்கும் இந்த ரோடு. ஆனால் நிறைய அனிமல்ஸ் நீங்கள் இதை மீட் பண்ணலாம். அது மிட் நைட்லாம் வந்தீங்கன்னா கரடி பார்க்கலாம், காட்டெருமை, மான் பார்க்கலாம். இது போக இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னா சிறுத்தை நடமாட்டமும் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. கரடி வந்து இந்த ஏரியா மக்கள் நிறைய பேர் டெய்லி பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வாக தான் இருக்கும். கரடி பார்க்காத மக்களே இருக்க மாட்டாங்க இந்த ரோட்டில். இந்த ரோட்டில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கோயில் இருக்குது, ஒரு பயன்படுத்தாத ஒரு கோயில். அந்த கோயிலை தாண்டி வந்தீங்கன்னா ஒரு கிரவுண்ட் இருக்குது. அந்த கிரவுண்டும் இப்போதைக்கு யூஸ் பண்ணாமல் பாலடைஞ்சு போய் தான் இருக்குது. இப்படி ஒவ்வொரு இதாக கிராஸ் பண்ணி வரும்போது தான் இந்த அனிமல்ஸ்லாம் நீங்கள் மீட் பண்ணலாம். பட் நம்ம வந்த நேரம் எதுவுமே நமக்கு கண்ணில் மாட்டலை. இதே நீங்கள் மிட் நைட்டில் வந்தீங்கன்னா இந்த ரோட்டில் கண்டிப்பாக பார்க்கலாம். ரொம்ப ஆபத்தானதாக இருக்கும். ரொம்ப கேர்ஃபுல்லாகவும் வரணும். பகல் டைமில் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் நைட் டைமில் உங்களுக்கு வந்து நீங்கள் ரோடை கிராஸ் பண்ணும்போது, இந்த ஏரியா கிராஸ் பண்ணி வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு 3 கிலோமீட்டர் தான். அந்த 3 கிலோமீட்டர்லேயுமே இவ்வளோ அனிமல்ஸ் நீங்கள் பார்க்க முடியும். அரவங்காடை பொறுத்த வரைக்கும் நிறைய மக்கள் இந்த ஏரியாவை பார்த்துருப்பாங்க. இப்படி கிராஸ் பண்ணி வந்தீங்கன்னா காட்டுப்பன்னி, முள்ளமன்றி, கரடி, சிறுத்தை ப்ளஸ் மான். இப்போ ஒரு மான், சின்ன ஒரு மான் சுற்றிக்கிட்டே இருக்குது. டெய்லி நம்ம கண்ணில் மாட்டுது பகலில். அந்த மானுக்காண்டி தான் இந்த சிறுத்தை வந்திருக்குன்னு சொல்லி கூட சொல்கிறாங்க. இப்போ இந்த இடம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல தான் கரடி நடமாட்டம் அதிகமாக இருக்கும். இங்கே ஒரு குப்பை கிடங்கு இருக்குது. இந்த ஏரியா மக்கள்லாம் போடுற குப்பை கிடங்கு. அந்த குப்பை கிடங்குல தான் கரடி டெய்லி வந்துட்டு போகுதுன்னு சொல்லி தகவல் வருது. இந்த ரோட்டில் நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது மிட் நைட்டில் ரொம்ப கேர்ஃபுல்லாக வரணும். அதே சமயம் பைக்கில் வரும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக வர வேண்டியிருக்கும். காரெல்லாம் வந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. தனியாக இந்த ரோட்டில் வர்றதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. மிட் நைட்டில் வர்றதை டோட்டலாகவே அவாய்ட் பண்ணிக்கோங்க மக்களே. சரியா? இந்த ட்ரிப் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஸ்பெஷலாக சூட் பண்ணுது. மேலும் இதே மாதிரி சுற்றி உள்ள ஏரியாக்கள் மக்களும் இந்த ரோட்டில் வர்றதை பயன்படுத்திட்டு இருக்காங்க ஷார்ட்கட்டுன்னு சொல்லிட்டு. இது சுற்றி வந்தீங்கன்னா எல்லாம் சுற்றி தான் வரணும். அதை அவாய்ட் பண்ணுறக்காண்டி இந்த ரூட்டில் வருவாங்க பழைய மக்கள். ஸோ எல்லாருமே அவங்களுக்கு தெரியும் இந்த ரூட்டில் எப்படி வரணும்னு. புதுசாக வர்றவங்க இந்த ரோட்டில் பார்த்து வாங்க. ஓகேவா மக்களே? இதே மாதிரி பயனுள்ள தகவல் வேணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நாங்கள் போடுற எஃபர்ட் உங்களை வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஏரியா தான் பழைய அரவங்காடு. மேலே தெரிகிற லைட்லாம் இருக்குல்ல, அந்த ஏரியா தான் எல்எல் ஏரியா. அதுக்கு கீழே தான் அந்த ஏரியா இருக்குது. இங்கே ஒரு பெரிய அம்மன் கோயில் இருக்குது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும். பாய்.